பிரம்மா மிகப்பெரிய கடவுளா அல்லது விஷ்ணு மிகப்பெரிய கடவுளா? இது ஒரு கதை இல்ல, இது சிவ தத்துவம். அகந்தை எப்படி தேவனையும் வீழ்த்தும் என்பதை சிவன் உலகத்துக்கு காட்டிய தருணம். இந்த பிரபஞ்சம் உருவாகுவதற்கு முன்பே ஒரு சக்தி இருந்தது. அதற்கு பெயரில்லை, வடிவமில்லை, ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த சக்திதான் சிவன். ஒரு காலகட்டத்தில் பிரம்மலோகமும் வைகுண்டமும் அமைதியை இழந்தது. காரணம் அகந்தை. பிரம்மா சொன்னார், நான் இல்லாமல் இந்த உலகம் உருவாகுமா? நான் தான் படைப்பவன், என்னை விட பெரியவன் யாரு? அதே நேரம் விஷ்ணு சொன்னார், உன் படைப்பை நான் காக்கலன்னா ஒரு நொடியும் அது நிலைக்குமா? நான் தான் பரம்பொருள் என்று இரண்டு கடவுள்களும் சண்டை போட்டனர். அகந்தைதான் இதற்கு காரணம். தேவலோகம் நடுங்கியது, பிரபஞ்சம் சீர்குலைந்தது. அந்த நொடியிலே வானத்தை கிழித்துக் கொண்டு ஒரு அகண்ட நெருப்புத் தூண் தோன்றியது. மேலே பார்த்தால் முடிவே இல்லை, கீழே பார்த்தால் பூமியின் அடிவேரையும் தாண்டியது. அது நெருப்பில்லை, அது கோபமில்லை, அது சிவனின் விஸ்வரூபம். அந்த நெருப்பிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. யார் பெரியவன் என்று சண்டையா? இந்த நெருப்பின் ஆரம்பத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்கிறவன் பரம்பொருள், மிக பெரியவன். அதற்கு பிரம்மா சிரித்தார், விஷ்ணு அமைதியானார். பிரம்மா அன்னமாக மாறினார். மேலே மேலே ஆண்டுகள், யுகங்கள், நட்சத்திரங்களையும் தாண்டினார். ஆனா நெருப்பின் உச்சி தெரியவே இல்லை. அந்த நேரம் ஒரு கேதகி மலர் கிடைத்தது. அகந்தை பேச ஆரம்பித்தது. சிவனை ஏமாற்றலாம் என்று பிரம்மாவை மனம் மாற்றியது அகந்தை. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார். பூமியின் அடிவேரை தோண்டினார், பாதாளத்தையும் தாண்டினார். ஆனா ஆரம்பம் கிடைக்கவில்லை. விஷ்ணு நின்றார். இது என்னால் முடியாதது. சிவன்தான் பரம்பொருள். உண்மைக்கு கிடைத்த வெற்றி, பொய்க்கு கிடைத்த தோல்வி என்னவென்று தெரியுமா? பிரம்மா திரும்பினார். நான் உச்சியைக் கண்டேன் என்று பொய் சொன்னார். யாரிடம்? கடவுள் சிவனிடமே. விஷ்ணு தலை வணங்கினார். என்னால் முடியவில்லை என்று உண்மையை சொன்னார். நெருப்பு தூண் பிளந்தது. சிவன் வெளிப்பட்டார். ஆணவத்தை அழித்த பிறகு சிவன் சொன்ன தீர்ப்பு, பிரம்மாவை பார்த்து, படைப்பவன் ஆனாலும் பொய் சொன்னதால் உனக்கு பூஜை இருக்காது. அதனால்தான் பிரம்மாவுக்கு கோயில்கள் இல்லை. விஷ்ணுவை பார்த்து, உண்மை ஒப்புக்கொண்டதால் உலகம் காக்கும் சக்தி உனக்கே. சிவன் சொன்ன இறுதி வார்த்தை என்னவென்று தெரியுமா? நான் ஆரம்பமும் இல்லாதவன், முடிவும் இல்லாதவன். என்னை அறிய வேண்டுமானால் நான் பெரியவன் என்ற அகந்தையை விடு. அந்த நாளிலிருந்து சிவலிங்கம் ஆரம்பமும் முடிவும் இல்லாத சிவசக்தியின் சின்னம். இதிலிருந்து சிவன் நமக்கு போதிக்கும் அறிவுரை என்னவென்றால், அகந்தை இருந்தால் தேவனும் வீழ்வான், உண்மை இருந்தால் மோட்சம் கிடைக்கும். சிவன் அகங்காரத்தை அழிக்கும் கடவுள். இதுதான் அழிக்கும் கடவுள் என்பதன் பொருள். புரிதலில்லாத மனிதர்கள்தான் நான் பெரியவன், நீ பெரியவன் என்று மனிதர்களுக்குள் சண்டையிடுவார்கள். சிவனை புரிய நினைப்பவர்கள் நிச்சயம் நான் பெரியவன் என்ற அகந்தையை விட்டுவிடுவார்கள். இந்த உலகத்தில் சிவனை அடைய பூஜை போதாது. நம் மனதில் இருக்கும் அகந்தையை எரித்துவிட வேண்டும், அழித்துவிட வேண்டும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல ஓம் நம சிவாயன் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.